அதாவது உங்களை மாதிரியான எழுத்தாளர்கள் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு எழுதுறது இது ஒரு விதமான போக்கு ரொம்ப அவசியம் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஜெயந்தி நாகராஜன் அப்படின்னா அவங்களுடைய எழுத்தினுடைய பலம் என்ன, அவங்களுடைய பலவீனம் என்ன?
பலம் வந்து என்னோட கான்ஃபிடன்ஸ் தான்.
ஓகே.
நான் வந்து என்னால் முடியும், இதை செய்ய உன்னால் முடியும் தம்பிங்கிற மாதிரி ஜெயந்தி உன்னால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாத்தையுமே இறங்கிடுவேன்.
ஆ ஆமாம். ம்
பலவீனம்ங்கிறது எல்லாரையும் நம்பிடுறது, எளிதில் நம்பிடுவேன்.
ம் ம் ம்
எல்லாரையுமே ரொம்ப எளிதில் நம்பிட்டு அவங்க வந்து எல்லாரும் சில பேர் நாமத்தையும் போட்டிருக்காங்க.
ம்
அதெல்லாம் சரி அவங்கள அது உங்களோட இதுன்ட்டு நான் விட்டுட்டு போயிடுவேன்.
சரி,
ஏனென்றால் படைப்பாளர்களுக்கு தெரியும், பதிப்பாளர் படைப்பாளர் வச்சு அது ஒரு பெரிய, நீங்கள் அடுத்த இன்டர்வியூ எடுக்கிறதுனா அதை வச்சே எடுக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு பதிப்பாளர்கள் படைப்பாளர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம வந்து படைப்புகளை கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக புரியுது. ஆ ம் ம் உண்மை.
சில படைப்பாளர்கள் நல்லா கொடுப்பாங்க, சில ப பதிப்பாளர் கொடுப்பாங்க, சில பேர் வந்து அப்படியே போயிடுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து சகஜமாக எடுத்துட்டு போயிடுவோம். எழுத்துங்கிறது நமக்கு வந்து வரம், அதை நான் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, அதனால நம்ம செய்வோம்.
ம்
இதை தான் இதனால தான் நான் எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறதே கிடையாது.
ம்
இல்லைன்னா நூறு புத்தகம்லாம் நம்ம தொடவே முடியவே முடியாது.
ம்
இப்போலாம் எழுத்துக்கு க பணம் கொடுத்து எழுத்து பிரசுரம் பண்ணுற அளவுக்கு இருக்குது எல்லாருமே. அப்படி அந்த காலத்தில் நம்ம எழுதுகிற காலத்தில் அப்படி கிடையாது. மேட்டர் நல்லா இருந்து வெயிட்டாக இருந்ததுன்னா பதிப்பாளர்கள் தாராளமாக போடுறது உண்டு. இப்போ வந்து ஒரு யார் வேணாலும் எழுதலான்ற ஆயிடுச்சு. முகநூலில் எழுதுறவங்களும் எழுத்தாளர். அது வந்து என்ன சொல்றதுன்னா ரொம்ப க வேடிக்கையாக இருக்குது. ஏதாவது பண்ணிட்டு எழுதிட்டு நாங்கள் எழுத்தாளர்கள் பெருமையாக பேசும்போது சரி அவர்களுக்கு ஒரு பெருமை இருக்கிறது, கூறிவிட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கடந்து போகிறதா முக்கியம். நம்ம பணி செஞ்சுட்டு கிடப்போம், அவ்வளோதான். என் பணி எழுதுவது. என்னை இறைவன் நன்றாக படைத்தான், தன்னை நன்றாக சிறுவர் இலக்கிய பணி ஆற்றுமாறே. அதனால நான் அப்படியே இதுவே நான் பெரியவங்களுக்கு எழுதினா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபேமஸாக கூட ஆகியிருக்கலாம். ஒரு க கதையெல்லாம் எழுதிட்டானா ஆகியிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் எனக்கு வந்து இந்த குழந்தைகள் தான் இலக்கு. அதுக்கு காரணம் எங்களுடைய வளர்ந்த சூழல். எங்கள் அம்மா வந்து பள்ளிக்கூடம் நடத்தினது, பாரதியார் விழா அப்படிலாம் எல்லாத்துக்கும் நாங்கள் கலந்துப்போம்.
ம்
அந்த மாதிரி அந்த குழந்தைகளோட குழந்தைகள பழகிறதுனால இங்கேயும் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் கூட சிரிப்பீங்க கேட்டிங்கன்னா, குழந்தைகள் பர்த்டேன்னு என்னதான் கூப்பிட்டு போவாங்க எல்லாரும்.
ம் ஆ ஆ ஆஹா.
அவங்க நீங்கள் தான் ஆண்டி வரணும், பாட்டி தான். ஆனால் ஆண்டி தான் கூப்பிடுவோம், குழந்தைங்க கூப்பிடக்கூடாது, பாட்டியை சொல்லக்கூடாது.
ம் ஆனால் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பாட்டியான பிறகு கூட என்னை ஆன்ட்டின்னு கூப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்.
அதே தான் நானும் அதான் சொல்லுவேன்.
நீங்களும் அப்படியே சொல்லுவீங்களா?
ஆமா, என் பேரன் பேத்தி கூப்பிட்டா கூப்பிட்டு போட்டோம், நீங்கெல்லாம் அந்த பாட்டின்னு கூப்பிடக்கூடாது.
ஆ ஆ நான் பாட்டி இல்லை, ஆண்டி.
இங்க வந்து நான் இந்த உங்களுக்கு வந்து நான் இப்போ சொல்லித்தரேன், அறிவுரை சொல்லித்தரேன், பாட்டு சொல்லித்தரேன், கதை சொல்லித்தரேன்.
ஆ ஆ ம் ம்
அதனால நீங்க அப்படிதான் கூப்பிடணும்னு சொல்லி கொடுப்பேன்.
ம் வச்சிருக்கீங்க.
இங்க ஒரு லைப்ரரியும் வச்சிருக்கேன் நான். ஆமா, குழந்தைகளுக்காக ஒரு லைப்ரரி இருக்கு.
ஆஹா.
நிறைய புக்ஸ் டொனேட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இங்கே டோனர் கொடுத்துருக்காங்க குழந்தைகளுக்கு.
ஓகே ஓகே ஆ ம் ம்
அவங்களுக்கு ரீடிங் ஹேபிட் பழகணும். நாளைய தலைமுறை வந்து நிறைய வாசிக்க பழகணும், வாசிப்பை நேசித்து பழக வேண்டும். அது வந்து முக்கியமான ஒன்றாக நான் பார்க்குறேன். அதனால அந்த குழந்தைகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூடி ஒரு அவங்கள ஒரு அசம்பிள் பண்ண வச்சு அவர்களுக்கு கதை வழியாக பாடல் வழியாக நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறது, அவர்களை கதை சொல்லி ஊக்கப்படுத்துறது, அப்படி நிறையா பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஆக்சுவலாக ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா குழந்தை எழுத்தாளர்களுடைய எண்ணிக்கை நீங்கள் சொன்ன மாதிரி குறைவு தான்.
ஆமாம்,
ஏன்னா குழந்தை எழுத்தாளர்கள் குறைவு காரணம் என்னென்னா, குழந்தைகள் பல பேர் வந்து வாசிக்க முடியல, பெரியவங்களே வாசிக்காதப்ப அவர்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்குள்ளே லாக் ஆகிடுறாங்க.
கண்டிப் கண்டிப்பாக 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 அதே தான்.
ஈவன் செல்ஃபோன், அப்புறம் வந்து கேம்ஸு, வீடியோ கேம்ஸ், இப்படி போயிடுறாங்க பிள்ளைகள். விளையாட்டுக்கள் கூட அருகே போயிடுச்சு.
தமிழ் படிக்கிறதுக்கே யாரும் ஆள் இல்லை.
ஆ அதனால இந்த புத்தக வாசிப்பு குறைஞ்சி போயிடுச்சோன்ட்டு இருந்தாலும் குழந்தைகளுக்கான எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் முறையாக குழந்தைகளுக்காக தான் எழுதுறாங்களா? என் கேள்வி அதுதான்.
நல்ல கேள்வி,
நம்ம இங்க பேச வேண்டாம், இன்னொரு இடத்துல பேசலாம். சரியா?
நல்ல கேள்வி.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து வெளியே இருந்து பேசிட்டு வந்தோம். ஒரு குட்டியான ஒரு புக்ஸ் அலமாரிக்கு பக்கத்தில் உட்காந்து பேசுகிறோம் இல்லையா?
அலமாரி இல்லை, நூலகம்.
ஆ என்னது நூலகம்?
சைலன்ஸ்.
அது சரி, இப்படி வச்சுருந்தா அதுக்கு பேர் நூலகம், குட்டி நூலகம், குழந்தைகளுக்கான நூலகம்.
ஆமாம், குட்டி நூலகம், குழந்தைகளுக்கான நூலகம். அது எங்கள் அப்பார்ட்மெண்ட் குழந்தைகளுக்கான நூலகம்.
அப்படி போடு. அதாவது இந்த புத்தகங்களை இது மாதிரி அடுக்கி வைக்கிறது ஒரு பக்கம். உங்களுடைய நூறு புத்தகம் வச்சாவே இந்த அலமாரி பத்தாது பொழுது. இதாக இருக்குது ரேக்கு
அது ஆமாம், அதில் முக்கால்வாசி என் புஸ்தகமும் நிறையாவே இருக்குது இங்கே இருக்குது, எந்த இருக்குது, பல எழுத்தாளர்களுக்கும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
உங்களுக்கு தான் இருக்கா? ஆ ஆ ஆ ம் எல்லா மொழியும் இருக்குது.
அதில் நிறைய இருக்குது இருக்குது.
Right right right. ஆக்சுவலாக புத்தகங்களை வாசிக்கக்கூடிய இந்த பழக்கத்தை குழந்தைகளுக்கு நமக்கு எந்த அடிப்படையில் போய் கொண்டு போய் சேர்க்கலாம்?
அதுக்கு முதல்ல நம்ம படிக்கணும்.
நம்ம படிக்கணும்.
ஆமாம்,
இப்போ உங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் எல்லாரும் படிக்கிறாங்களா, இல்லை பெரியவங்க படிச்சுட்டு குழந்தைங்களுக்கு சொல்லித் தராங்களா? எப்படி நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
பெரியவங்க சொல்லித் தராங்களோ தெரியாது, எனக்கு தெரியாது.
சரி. ஆ
நான் எங்கள் இந்த குழந்தைகளுக்காகவே ஆரம்பித்த லைப்ரரி இது.
ம்
என்னுடைய கனவு, அதாவது குழந்தைகள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆரம்பித்த நூலகம் இது. அப்போ குழந்தைகளை வர சொல்கிறது உண்டு.
ம்
வாரம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இப்போ பாரு விளையாடிட்டு இருக்கீங்கம்மா, கையில் மொபைல் வச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்திட்டு கொஞ்ச நாள் வாங்க. முதல்ல கொஞ்சம் இப்படியே ஒன்று வரும், ரெண்டு வரும், அதுக்கப்புறம் வர ஆரம்பித்தாங்க, ஆசையாக வந்தாங்க. அவங்க ஊக்குவிக்கிறதுக்கு ஸ்டார்ஸ்லாம் கொடுத்து நிறைய புக்கு யார் படிக்கிறீங்களோ, இதெல்லாம் நான் வந்து ஃபாரின் போகும்போது கற்றுண்ட இதுதான் பாடங்கள் இதெல்லாம்.
ம் ம் ம்
குழந்தைகளை எப்படி ஊக்குவிக்கிறாங்க படிக்கிறதுக்கு. அங்கே நிறைய படிக்க வைப்பாங்க குழந்தைகளை. குழந்தை பிறந்த உடனே கவுன்சிலிங்லேருந்து ஒரு பேக் வந்துடும், புக் பேக் வந்துடும்.
ம்
அந்த அந்த பிறந்த குழந்தை என்ன படிக்க போகிறது நம்ம நினைக்கிறோம்.
புரியுது.
அந்த குழந்தைகளுக்கான புத்தகத்தை அழகாக டச்சு, அந்த யானைன்னா அந்த யானை மூஞ்சி டச் பண்ணால் அது சைன் அப்படி சத்தம் கேட்கும். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் புத்தகத்தை குழந்தைகளுக்கு கொண்டு கொடுப்பாங்க ஃப்ரீயாகவே.
ஓ ம் ம் ஓகே.
இந்த கவுன்சிலிங்னு உண்டு. நம்ம இப்போ க இதை சொல்கிறது, நம்ம என்ன சொல்லுவோம், க பஞ்சாயத்தா, அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கும் அந்த கவுன்சிலிங் வந்து.
ஆமாம். ஆ சரி, ஓகே.
அவங்க வரும் கொடுப்பாங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் கவுன்சிலிங் வந்து குழந்தை பிறந்து கொஞ்ச நாளில் வந்து அந்த புக் பேக் வந்துடும் குழந்தைகளுக்கு.
ம் ஓகே. ஆஹா. ஓ, புக் பேக்கு. ஆ.
ஆமாம், அதை படிக்க சொல்கிறது. அப்புறம் குழந்தை கொஞ்சம் வர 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 அம்மாக்கள் படிக்கணும்.
ஓ.
அம்மாக்கள் படித்து அந்த குழந்தைகளுக்கு சொல்லி தருவாங்க. அப்போ தான் நம்ம படிக்காமல் குழந்தைகளை படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது.
ம்
அப்போ அந்த
புரியுது.
புரியுது.
நம்மளும் குழந்தைகள் படிக்கும்போது நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ ஒரு புஸ்தகத்தை கையில சும்மாவது வச்சு நடிங்கிற நான் பேரண்ட்ஸுக்கு வச்சு இப்படி படிச்சாதான் ஆஹா அம்மா படிக்கிறாங்க அப்படின்னு அந்த குழந்தை படி நம்ம தான், அதாவது ஒரு குழந்தைகளுக்கு அம்மா தான் முதல் ஆசிரியை, அப்புறம் தான் ஆசிரியர் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம், ம்.
அப்போ அந்த பேரண்ட்ஸுக்கு அந்த பொறுப்பு இருக்கணும். பிறந்த நாள்னா நீங்கள் ட்ரெஸ்ஸு வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லுவேன் நான். நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபாய்க்கு ட்ரெஸ்ஸு வாங்கி தரீங்களா, நான் கம்மியாக சொல்கிறேன் விலை, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு புக்கு வாங்கி கொடுங்க. கிடைக்கிறது எத்தனையோ புக் கிடைக்கிறது, அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு குழந்தைக்கு புக்கு வாங்கி படிக்க கொடுங்க. அப்போ படிச்சாங்க
ரொம்ப அருமையா ஒரு விஷயம் சொன்னீங்க. சமீபத்தில வந்து ஒரு விளம்பரத்தில கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு பெரிய டெக்ஸ்டைல் நிறுவனம், நான் பெயர் சொல்ல வேண்டாம்னு நெனைக்கிறேன். அந்த நிறுவனத்தில வந்து பொருட்கள் வாங்கும்போது ஏதாவது சம் கிஃப்ட் குடுப்பாங்க. அப்ப தங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து புக்ஸ் போட்டு குடுத்தாங்க. It's a புது முயற்சி, it's a new a initiation அப்படின்ற மாரி அவங்க சொல்லியிருந்தாங்க. நிறைய இடங்கள்ல வந்து புத்தகங்களை பரிசுக்காக கொடுங்கன்னு சொல்லிட்டு அரசியல் பின்னணியில கூட அதை பேச ஆரம்பிச்சாங்க. துண்டுலாம் போடாதீங்க, மாலை போடாதீங்க, அதிகமா புத்தகங்களை கொடுங்கன்ட்டு.
கண்டிப்பா.
இந்த வாசிப்பை எப்படி நம்ம மறுபடியும் மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த அடிப்படையில் அ ஜெயந்தி நாகராஜன் அவர்களுடைய உங்க லைப்ரரின்றதை தாண்டி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ள எதேதோ இருக்குது. பார்க் வைக்கிறோம், ஜாலியாக என்டர்டைனிக்கு ரெக்ரிகேஷன் ரெக்ரியேஷன் கிளப் இருக்குது. அதை தாண்டி பெரியவர்களுடைய ஃபங்க்ஷன்ஸ் தாண்டி புதுசாக ஏதோ ஆ அது மாதிரியா நிறைய கம்யூனிட்டி ஹால்ஸ் மாதிரி வச்சு அவங்களுடைய வீட்டில் நடக்கிற செலிப்ரேஷன்ஸ் வந்து டோட்டலாக சேர்ந்து பண்ணுறது, இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு நூலகம் அவசியம்.
கம்யூனிட்டி ஹால் இருக்கு, அந்த மாதிரி பண்றாங்க.
இது வந்து அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு மட்டுமே இல்லை, அல்டிமேட்டாக நம்ம எல்லாருமே சொல்கிறது தான்.
கண்டிப்பா
ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒரு, ஆமாம், நீங்கள் எல்லா ரூம் வைக்கிற மாதிரி ஒரு லைப்ரரிக்காக ஒரு இடத்த வைங்க.
வீட்டுலயும் வைக்கணும், கண்டிப்பா வைக்கணும்.
உங்கள் வீட்டில் பிள்ளை இல்லைனா கூட வரவங்க கெஸ்ட் யாராவது வந்து படிக்கட்டுமே அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா படிக்கிற குழந்தைகள் படிக்கணும் கண்டிப்பா. அந்த வாசிப்புங்கிறது கண்டிப்பா இருக்கணும். இப்ப எல்லாரும் இங்க இந்த புக்கு பார்த்தா இ புக்கில் படிக்கிறேன் மேடம், நாங்க அந்த புக்கில் படிக்கிறேன் மேடம் அப்படின்னு மொபைல்ல படிக்கிறேன் அப்படின்வாங்க.
ம் சரி. ஆ ம் இருங்க இருங்க, எனக்கு பிடிச்ச புத்தகம் எடுத்துட்டேன்.
என்னதான் மொபைல் இருந்தாலும் ஒரு புக்கை எடுத்து கையில நம்ம அப்படி எடுத்து, ஆஹா என்ன புத்தகம், சாண்டில்யன்.
சாதாரணமாகவே நான் வந்து இல்லை இல்லை அதான் சொல்கிறேனே, சாதாரணமாக ஒரு புத்தகத்தை எடுக்கணும்னு தான் வாசி எடுத்தேன். சார் கொஞ்சம் பெருசாக இருக்க எடுத்துருவோமே, அது பேர் கூட நான் பார்க்கல. இப்போ வந்து ஜஸ்ட் லைக் that எடுத்தோன்னே கையில் மாட்டுது.
<laughs>
சாண்டில்யனுடைய வெறி பிடிச்ச ஃபேன் நான். யவன ராணியை நாங்கள் ஆக்சுவலாக படமாக பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம்.
ஓ, இது கடல் புறா.
கடல் புறா ஆக்சுவலாக கடல் புறாவும் கையில் கிடச்சிருக்கு.
<laughs>
இது என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து இது மாதிரி வரலாற்று புதினங்களில் வந்து நிறைய பேர் வாசிப்பாங்க.
ஆமா கண்டிப்பா.
நம்மளுடைய கல்கியிலேருந்து ஆரம்பித்து அந்த நேரத்தில் கௌதம நீலாம்பரன் ஒரு பக்கம் எழுத ஆரம்பித்தார். அகிலனுடைய இந்த வரலாற்று புதினங்களும் சில நேரங்கள் பார்க்கும்போது நாப்பாவுடைய வரலாற்று புதினங்கள், இதெல்லாம் வந்து ஒரு தனித்துவம்.
நாபா எழுதியிருக்காரு. ம்,
ஆக்சுவலாக உங்களுடைய குழந்தை எழுத்து தாண்டி எனக்கு இது மாதிரியான வரலாற்று நூல்கள் ஏதாவது எழுதியிருக்கீங்களா? ஏன்னா வாழ்க்கை பதிவுகள் எழுதியிருக்கீங்க, வாழ்க்கை பதிவுகள் போயிருக்கு.
வரலாற்று நூல்
ஒரு பயோகிராஃபி ரிலேட்டடான புத்தகங்கள் தொட்டுட்டோம், குழந்தைகளுக்கான புத்தகங்கள். ஆனால் இந்த மாதிரியான நூல்களுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்க?
வரலாற்று நூல் நான் எழுதலை, இலக்கியம் சார்ந்த வரலாற்றுன்னு எடுத்து எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம்.
ஆ
அப்படி பார்த்தோன்னா கண்ணகி, கண்ணகியோட முழு நாடகமே நான் வந்து எழுதியிருக்கேன்.
ஆஹா ஆ கண்ணகி ஓகே. ஆ ஆமாம் ஆமாம் பார்த்தேன்.
சிலப்பதிகாரம் இங்கே இருக்குது, சிலப்பதிகாரம் கூட இங்கே இருக்குது. அந்த சிலப்பதிகார கண்ணகியை நாடக வடிவில் அழகாக எழுதி.
ஆஹா
அதே மாதிரி நம்ம ஆண்டாள் எல்லாருக்கும் தெரியும், கோதை நாச்சியார் சொல்லுவோம்.
ஆமாம்.
அந்த கோதையோட வாழ்க்கை வரலாறு அழகாக அந்த கதை மாதிரியும் எழுதியிருக்கேன், ஆஸ் நாடகங்களாகவும் எழுதியிருக்கேன், நாடகமாகவும் எழுதியிருக்கேன்.
ம் ம் ஆ
அப்போ நாடகம் வந்து ஈஸியாக குழந்தைகள்கிட்ட போய் சேரும்.
ஆ சரி சரி. ம்
அந்த அதான் சொல்லுவோமே, க கட் கட்புலனுக்கும் அது இனியது, செவிப்புலனுக்கும் அது இனியது.
ம் ம் ம்
அதான் பாரதிதாசன் சொல்றார், அன்று நற்றமிழ் கூத்தின் முறையினால் ஆடி காட்ட மாட்டாயா துன்பம் நேர்கையில் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றாரு, ஆடி காட்ட மாட்டேன் கேட்க மாட்டாயா அப்படின்னு அந்த அந்த அதாவது பா ஆடல் பாடல் எல்லாம் சேர்ந்துதான் முத்தமிழ்.
பாடிடுங்க. யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயான்னு பாட வேண்டியதுதானே.
அப்ப முத்தமிழ்ல நாடகம்ங்கிறது நமக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு கலை.
நிச்சயமா. ம்
நான் நாட்டியமும் அதோட ஒன்றிய இணைஞ்சதுதான். அதனால தான் அந்த பாரதிதாசன் வந்து அந்த கலையை ரொம்ப நாட்டியத்தையும் சொல்றார், நாடகத்தையும் சொல்லும்போது தமிழ், அதாவது தமிழில் பாடி காட்ட, இறையனாரின் திருக்குறளின் தமிழில் பாடி காட்ட மாட்டாயா அப்படின்னு பாடும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த பாடினாலே அது குழந்தைகள் வந்து ரசிக்கும்.
ம்
நிறைய குழந்தைகளுக்கு நான் பாடலோட தான் கதையை சொல்லி, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, எழு எழுத்தாளர்கள்லாம் அந்த குழந்தைகளுக்காக எழுதுகிறாளா என்ன ஒரு கேள்வி கேட்டும்போது எல்லாரும் தான் எழுதுறாங்க சார், எழுதாம இல்லை, எல்லாரும் எழுதுறாங்க, எத்தனையோ பேர் எழுதுறாங்க.
ம்
ஆனா குழந்தைகளுக்காக எழுதுகிறாளான்னு பார்த்தா அது வந்து கொஞ்சம் சல்லடை போட்டு தேட வேண்டியிருக்கு.
அதான் அதை பற்றி நிறைய பேசணும். ஆனால் இந்த அறை வந்து அதற்கான தோதுவான இடம் இல்லை. நம்ம கான்ட்ரவர்சியான விஷயத்தை பேசியிருக்கோம். ஏன்னா நிறைய எழுத்தாளர்கள் வந்து குழந்தைகளுக்காக எழுதுறேன்ற பேர் வழியில் குழந்தைகளுக்கான எழுத்தாக அது இருக்கிறதில்ல. கேட்டால் குழந்தை இலக்கியம்ன்றோம். ஒரு காலத்தில் எழுதின எழுத்துக்களை படித்த நம்மளாம் அந்த நம்மளுடைய தலைமுறைகள்லாம் ஏறக்குறைய நானும் உங்கள் தொலைமை தலைமுறை கிட்ட தான் இருக்கேன், சற்று கூட பெரிய தூரம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஜீரணிக்க முடியல நம்மளால.
அப்போ அந்த தலைமுறையெல்லாம் படிக்கும்பொழுது நம்ம குழந்தைகளுக்கான எழுத்துக்களை படித்த அந்த எழுதிய எழுத்தாளர்களுடைய படைப்புகளை அழவள்ளியப்பா மாதிரியான ஆட்கள் இருந்த பேரில் கோமா கோதண்டம், பூவண்ணன் எழுதினவர், டாக்டர் பூவண்ணனுடைய சிறுகதைகள் நாவல்கள்லாம் படித்தவங்களுக்குலாம் வளர்ந்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் அது எப்படி வந்திருக்குன்ட்டு.
பூவண்ணன் கண்டிப்பா,
அதே போல் இதழ்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அம்புலி மாமாலேருந்து ஆரம்பித்து ஆ நீங்கள் வந்து குட்டி பா மழலை பாப்பாவா பாப்பா மலர், ஆ பாப்பா மலர்லேருந்து அதுக்கு முன்னாடி நாங்கள் ரத்னபாலான்னு சொல்லிட்டு ஒரு சிவகாசிலேருந்து வரக்கூடிய பத்திரிகை படித்தோம்.
கண்ணன், பாப்பா மலர், ஆ ரத்னபாலா, கண்ணன், கண்ணன்
ஆமாம், பாலமித்ரா பாலமித்ரா. ஸோ இந்த மாதிரியான குழந்தை புத்தகங்களை வாசித்தவர்களுக்கு, வாத மாத இதழ்களை வாசித்த குழந்தைகளுக்கு அது ஒரு பெரிய பொற்காலம் அது.
பொற்காலம்.
ஆனால் நீங்கள் என்னடானா முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான எழுத்தையே எழுதிக்கிட்டு இருக்கீங்க. அது முழுக்க அந்த பிள்ளைகளுடைய இன்னைக்கு நோடிடைட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பா படிக்கும்போது ஒரு சைடில் ஒரு சப்ளிமெண்ட் புக் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதுவும் ஒரு வாழ்க்கையினுடைய மிக முக்கிய தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு யோசிக்கிறோமோ அப்போ தான் ஒரு பெரிய விஷயத்திற்கான திறவுகோலுக்கு நம்ம கால் எடுத்து வைக்கிறோம்னு தெரியும். அந்த ஒரு அர்த்தம் தான் தொடர்ந்து பேச போகிறோம்.
கண்டிப்பா.
இணைந்திருக்கலாம், எங்கேயும் போயிடாதீங்க. சரியா? லைப்ரரியிலேருந்து வெளியே வந்தாச்சு இல்லையா?
ஆமா, ஒரு மாதிரியே வந்துட்டோம்.
ஒரு வாரம் வந்தாச்சு. காரு வேறு நிற்குது. எனக்கு என்ன ஆசைனா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாமான்னு பார்க்குறேன்.
ஆ எங்க சாரை கேட்டா போச்சு.
சாரை கேட்டலாமா?
ஆ கேட்கலாமே, உள்ளதான் இருக்கார்.
ஆ உள்ளே இருக்காரா? சரி சரி. அது ஆக்சுவலாக இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் உங்களுக்குன்னு வந்து ஒரு லைப்ரரி இருக்குது, குழந்தைங்களுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? குழந்தைங்களாம் படிக்கிற லைப்ரரி. அது மட்டும் இல்லை, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சுவ சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப இலகு இலகுவாக ஃப்ரெண்ட்லி அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு ஈஸிலி ஃப்ரெண்ட்லியாக இருந்தது எனக்கு.
அப்புறம்
இன்னொரு பக்கம் உங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரங்கள், பாராட்டுக்கள், இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை எனக்கு.
அங்கீகாரம் எல்லாருக்குமே கலைஞர்களுக்கு அங்கீகாரங்கிறது ரொம்ப எதிர்பார்த்து கிடைக்கக்கூடிய ஒன்று தான்.
ம் ம் ம்
அப்படி பார்த்தா எனக்கு அரசுட்டேருந்து ஒன்றும் பெருசாக கிடைக்கல.
சரி,
அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் எனக்கு இருக்குது, வருத்தம் கண்டிப்பாக இருக்குது.
வருத்தம் இருக்கு இருக்கு. ஆ ஆஹா
ஆனால் அதை புறந்தள்ளிடுறேன் நான், தேவையில்லை. நான் அதாவது அதுக்காக ஏங்கக்கூடாது, நம்ம கிடைச்சா கிடைச்சிட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன்.
ம் ம் ம்
ஒரு சில இடத்துல இருக்குது எனக்கு அது மாதிரி கிடைக்கல. ஆனால் எனக்கு தனியார் நிறுவனங்கள் நிறைய பேர் வந்து என்னோட சேவை, என்னோட இலக்கிய ஆர்வத்தை பாராட்டி, என்னோட எழுத்துப்பணியை பாராட்டி நிறைய பேர் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
ம் ம் சரி, என்னென்ன அங்கீகாரம் அப்படிங்கிறத காரில் போகிறப்ப பேசிக்கலாமா?
பேசலாமே சார். வந்து நாகா சார் மீடியாவோட இது
சார் வணக்கம். வண்டி ஓட்டும் போது வணக்கம் சொல்லக்கூடாது.
<laughs> எங்கே வேணா போகலாம், எங்கே போகலாம் சொல்லுங்க, சுற்றி பார்க்கலாமே, சுற்றி பார்க்கலாம்.
நம்ம எங்கே போகிறோம் மேடம்? உங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸை சுட்டி கா சுற்றி காட்டுக்கல. ஆ ரைட்டு. சரி, ஆக்சுவலாக நம்ம வந்து காரில் ஏறும்பொழுது ஒன்று பேசணும் இல்லையா?
ஆமாம் கண்டிப்பாக.
உங்களுக்கு வந்து அங்கீகாரங்கள் விருதுகள்லாம் கிடைச்சது அப்படின்ட்டு, இது வரைக்கும் என்ன மாதிரி அங்கீகாரங்கள் விருதுகள் கிடைச்சிருக்கோம்?
ஆமாம், அங்கீகாரம்னு சொன்னாக்கா எனக்கு வந்து அந்த கவிதை உறவு மூலமாக எனக்கு வந்து ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் சாரோட அமைப்பு மூலமாக மூவா விருது கிடைச்சிது. அதுக்கப்புறம் ஹைதராபாத் நிறை இலக்கிய வட்டம் அப்படிங்கிற வட்டத்து வந்து இளையவன், கவிமாமணி இளையவன் வந்து அவர் வந்து அமரர் கே ஆர் வாசுதேவன் நினைவு விருதை கொடுத்து எனக்கு பாராட்டி மகிழ்ந்தாங்க. அது ஹைதராபாத்தில் நடந்தது. அதுக்கப்புறமா மன்னை பார்த்தசாரதி ட்ரஸ்ட் மூலமா எனக்கு வரலாற்று செம்மல் அப்படிங்கிற விருது கிடைச்சது. புதுக்கோட்டை எழுத்து புதுக்கோட்டை இலக்கிய பேரவை மூலமா எனக்கு எழுத்துச் சுடர் அப்படிங்கிற விருது. எல்லாத்துக்கும் மேல அண்மையில வந்து தனுஷ் ஜுவல்லரி திறந்தாங்க. அவங்க என்ன பண்ண திறந்தது இங்க ஊரப்பாக்கத்துல. ஆனா அதுக்கு முன்னாடி அவர்கள் வந்து புதுமை பெண் அப்படின்னு ஒரு விருதுக்காக பரிந்துரை நம்மளே பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படியே நான் சும்மா சரி போட்டு பார்ப்போமே, என்ன நம்மளும் புதுமை பெண் தானே அப்படின்னு அப்ளை பண்ணினேன். அதுல வந்து பத்தாயிரம் பெண்கள் அப்ளை பண்ணிருக்காங்க போல இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நூறுல நானும் ஒருத்தி, ஆயிரத்துல ஒருத்தி மாதிரி நூற்றில் ஒருத்தின்னு கூட சொல்லலாம் நம்மள.
அது சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு பேர் நினைக்கிறேன், முப்பத்தஞ்சு பெண்களை எடுத்து அவங்களோட கேலண்டர்ல எங்களை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ஓ
போட்டோ எடுத்து முன்னட்டையில் நயன்தாரா, பின்னட்டையில் நாங்கள்.
ஐ நல்லா இருக்காப்பா இது. முன்னட்டைகள் நயன்தாரா, பின்னட்டைகள் நாங்களா?
ஆமா, அந்த நயன்தாரா தான் அம்பாசிடர், பிராண்டட் அம்பாசிடர் போல இருக்கு.
ஆ சரி சரி. ஆ
பேக் சைடு கேலண்டர்ல ஒரு முப்பத்தி நாலு பெண்கள். அதுல யார் நடுநாயகமா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்களா தான் இருக்கோம், வேற யாரு?
கண்டிப்பா அதேதான் அதேதான், நான் தான் நடுநாயகமா ஒரு அந்த இடத்துல புதுமை பெண் விருது வாங்கினது.
ஆ
அதுக்கப்புறம் முகநூல் குழு ஒன்று இருக்கு, சக்தி குழுன்னு இருக்கு.
ஓகே ஓகே. ஆ சரிங்க.
அந்த லேடிஸ் குழு மூலமா எனக்கு மகாசக்தி விருது ஆஹ் போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
ம் ஓ ஆ ஆ ஆ
இப்போ அப்புறம் வந்து இன்னொரு விருது வந்து இலக்கிய மாமணி விருதுன்ட்டு சிவநேச பேரவை எனக்கு வந்து கொடுத்தாங்க.
சரி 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 சரி.
இப்படி பல விருதுகள்.
சூப்பர்.
அப்புறம் குழந்தை கவிஞர் அழவள்ளி ப அவங்க அமைப்பு, அவருடைய மகள் நடத்தக்கூடிய அந்த வட்டத்துலேருந்து எனக்கு குழந்தை கவிஞர் விருது. அது வந்து நான் ரொம்ப பெருமையாகவே கருதுறேன்.
ம்.
ஏன்னா அவருடைய படைப்புகளை நான் இப்போ ஆய்வு பண்ணியிருக்கேன், அவரை வச்சு நான் நிறைய நூல்கள் அவர் பாணியிலேயே நான் வந்துட்டு இருக்கேன்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த விருது நான் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாகவே நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே.
என்னதான் இருந்தாலும் அந்த அரசாங்க விருது இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தம் தான், அதை மறுப்பதற்கு இல்லை.
ம். அரசு வழங்கும் விருதுகள் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. ஏன்னா ஒரு புத்தகம் இரண்டு புத்தகம் அல்ல, நூறு கிட்ட நெருங்கிட்டீங்க. அதிகமாக ஒரு வாழ்க்கை வரலாற்று பதிவு புத்தகங்கள் தான். அதுவும் சாதித்த பெண்மணிகளையும் வாழ்க்கையில் முன்னேறிய சாதனை மனிதர்களை பற்றிய வரலாற்று பதிவுகளாகவே நீங்கள் வந்து நிறைய புத்தகங்கள் கொடுத்துருக்கீங்க. இன்றைய தலைமுறை, வளரக்கூடிய தலைமுறைக்கு அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், ஒரு ஆவணம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிச்சயமா இது வந்து கொண்டாடப்பட வேண்டிய விஷயம்.
நன்றி.
மற்ற அமைப்புகள் கொடுத்தாலும் சரி, அரசு கௌரவிக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய அம்பல் ரெக்வஸ்ட்டும் கூட. நிச்சயமாக அந்த விருது கிடைக்கும் மேடம். ரொம்ப நன்றி. கார்ல இருந்து இறங்கிடலாமா?
இறங்கிடலாமே.
வாங்களே, இறங்கிடலாம். வாங்க மேடம், ஒரு வழியா உங்க அப்பார்ட்மெண்ட்ஸை சுற்றி காட்டிட்டீங்க. ஆ சாருக்கு ஒரு நன்றி சொல்லியாச்சு.
ஆமா,
ஓகே சார், நன்றி, thank you. Car போகுதோ இல்லையோ, நம்மளும் இந்த பேட்டியை <laughs> நிறைவு செஞ்சுட்டு கிளம்பணும். ஆக்சுவலாக அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து நான் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். இந்த காலகட்டத்தினுடைய எல்லா விதமான செயல்களும் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. நீங்களும் நிறைய விருதுகளையும் நிறைய அங்கீகாரங்களையும் தொடர்ந்து பெறணும். குழந்தைகளுக்காக குழந்தை இலக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் முன்னிலைப்படுத்துங்க.
கண்டிப்பா.
உங்களுடைய எழுத்து ரொம்ப அவசியமான விஷயம்.
நன்றி நன்றி.
ஏன்னா ஒரு எழுத்து வந்து குழந்தைகள் வாசிக்கிற அளவுக்கு வந்துட்டாவே அது பெரிய அளவுக்கு மாற்றத்தை உருவாக்கும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஜெயந்தி நாகராஜன் என்கிற ஒரு எழுத்தாளர் குழந்தைகளுக்காகவும் எழுதி கொண்டிருக்கிறார், சமூகத்திற்காகவும் பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த தன்னம்பிக்கை இந்த வயதிலும் பட் வற்று போகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தை கைவிடாதீங்க. இது வரைக்கும் ரொம்ப பொறுமையாக காரெல்லாம் சுற்றி காட்டி, உங்களுடைய குட்டி நூலகத்தையும் காட்டி நிறைய பாடல்கள் ஷேர் பண்ணீங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் சார்ந்த பொக்கிஷமான படைப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பேசுனீங்க. இன்னும் நிறைய பேசணும் தான், இருந்தாலும் நேரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் இந்த நேரத்தில் இதை நம்ம நிறைவு செய்யலாம்.
ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கோவிட் நடந்த பொழுது நம்ம எல்லாரும் வந்து எப்படிலாம் இருந்தோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். த அதாவது த தனி மனித விலகல், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டோம், கொள்ள மாட்டோம், தனி ரூம்ல இருந்துட்டு ரொம்ப ஒரு விலகலாக இருந்தோம். அந்த சமயத்துல மனித நேயம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத எங்க கேட்டட் கம்யூனிட்டி உணர்த்துச்சு. அது சம்மந்தமா ஒரு பாடல், அது பார்க்கும்போது மனித நேயம் இருக்கு, சில இடத்துல மனித நேயமே இல்லை, அதையும் நம்ம பதிவு பண்ண வேண்டி இருக்கு. அப்ப என்னுடைய இந்த பாடல் வந்து எப் அதாவது மனித நேயத்தை மறந்துட்டோம், காலம் என்ற ஆசிரியன் கற்றுத்தந்த பாடம் அப்படின்னு ஒரு கவிதை எழுதினேன். எனக்கு அது இப்போ அது ஞாபகத்துக்கு வரல, வந்த லைனை மட்டும் நான் பாடுறேன்.
குடும்பத்தின் சுமையை பகிர்ந்து கொண்டோம், புரிதலை நன்கு வளர்த்து கொண்டோம். குடும்பத்தின் சுமையை பகிர்ந்து கொண்டோம், புரிதலை நன்கு வளர்த்து கொண்டோம். ஒற்றுமையாகவே தொற்றினை எதிர்த்து, ஒற்றுமையாகவே தொற்றினை எதிர்த்து, தனிமையில் இன்பம் கண்டோம், தனிமையை வென்று விட்டோம் அப்படின்னு ஒரு பாட்டு போட்டேன். அதாவது எப்படி நம்ம தனிமையில இருந்தோம், தனிமையே நமக்கு பிடிக்காது, ஆனா இந்த சமயத்துல தனிமையை தான் இருந்தாகணும் அப்படின்னு போட்டு இந்த ஒரு பாடலை நான் எழுதின உடனே லண்டன்ல என் பெண்ணு இருக்கா, அவ என்ன பண்ண, அந்த பாடலை அவளுடைய குழந்தைகள் அவ பாட்டு கற்றுக் கொடுக்குறா, அந்த குழந்தைகள்லாம் வச்சு பாட வச்சு ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம்க்கு இந்த பாடல் போச்சு. ரொம்ப அழகான வர வர வரவேற்பை இந்த பாடல் பெற்றது. எனக்கு அந்த பாடல் முழுசா வந்து நினைவுக்கு வரல இப்போ, அதுக்காக மன்னிக்க வேண்டுகிறேன். இது ஒரு பாடல் வந்து இந்த கோவிட் சமயத்தில் நான் எழுதப்பட்ட பாடல் இது. அதே சமயம் இந்த பிறந்த நாள் அப்படிங்கும்போது நமக்கெல்லாம் ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு தான் பாடுவோம். ஆனால் அதுக்கு தமிழில் நிறைய பாட்டு இருந்திருக்கலாம். ஆனால் எங்கள் குழந்தைகள், எங்கள் அப்பார்ட்மெண்ட் குழந்தைகளுக்கெல்லாம் பிறந்த நாள் வரும்போது நாங்கள் ஒரு பாட்டு நான் எழுதினேன். நூ நூறாண்டு காலம் நீ வாழ வேண்டும், நோயின்றி நீண்ட நாள் வாழ வேண்டும், கண்ணே வாழ வேண்டும், நூறாண்டு காலம் நீ வாழ வேண்டும், நோயின்றி நீண்ட நாள் வாழ வேண்டும், கண்ணே வாழ வேண்டும். அன்பு மலருக்கு பிறந்த நாள் இன்று, அழகு தமிழில் வாழ்த்திடுவோம் நன்கு. அழகு மலருக்கு பிறந்த நாள் இன்று, அழகு தமிழில் வாழ்த்திடுவோம் நன்கு. அன்பு நிறைய வேண்டும், அறிவு பெருக வேண்டும், அன்பு நிறைய வேண்டும், அறிவு பெருக வேண்டும், பெயரோடும் புகழோடும் வாழ வேண்டும். நூறாண்டு நூறாண்டு காலம் நீ வாழ வேண்டும், நோயின்றி நீண்ட நாள் வாழ வேண்டும், கண்ணே வாழ வேண்டும். இப்படி ஒரு பாடல் பாடினா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை குழந்தைகள் பிறந்த நாளைக்கு இந்த பாடல் கண்டிப்பா இங்க வந்து ஒலிபரப்பாகும். என்னை வந்து பாட சொல்லிடுவாங்க எல்லாரும், மேடம் வந்து இங்க பாடுங்க பாடுங்கன்ட்டு. இது வந்து ஒரு அழகான குழந்தைகளுக்கான பிறந்தநாள் வாழ்த்து பாடல் அப்படின்னு சொல்லிட்டு, இதை ஆங்கிலத்திலேயே நம்ம பாடிட்டு இருக்கோமே அப்படின்னு ஒரு தமிழில் எழுதின ஒரு சிறு முயற்சி தான் இது.
இன்னொரு சந்தர்ப்பத்தில் நிறைய விஷயங்கள் பேசலாம் மேடம்.
பார்க்கலாம், பேசலாம்.
ரொம்ப நன்றி.
எனக்கும் நான் மீடியாவுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுமையாக எனக்காக கேட்டு இரண்டு பேரும் சேர்ந்து அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நன்றி.
பார்வையாளர்கள்லாம் பார்த்து இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக் உங்ககிட்ட நான் அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆக்சுவலாக இந்த ஃபீட்பேக் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா? இப்போ இந்த பே நம்மளோட யூடியூப்பில் இதை போட போகிறோம். நம்மளுடைய நான் மீடியா யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த நேர்காணலில் ஏதாவது விடுபட்டு இருக்கலாம், நேரம் கொஞ்சம் குறை குறைவு நேரம் அப்படின்றதுனால அதிகமான பதிவுகள் இல்லாமல் போயிருக்கலாம். இதை நீங்கள் சொல்லலை அப்படின்னா அடுத்த முறை அவங்கள சந்திக்கும் போது அந்த கேள்விகள் நம்ம கேட்கலாம். நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.